கேசரிங்கிற வானரோத்தமனுக்கும் அஞ்சனாதேவிக்கும் கல்யாணம் ஆச்சு. அஞ்சனாதேவி குழந்தையை பிரார்த்தித்தாள். பலவிடங்களிலும் சென்றாள். இன்னும் வேண்டாத கடவுளிலே வாயு பகவானுடைய அனுகிரகத்தால் ஒரு குழந்தை பிறக்கிறது. சாலீசூக நிபாபாசம் பிராசூதேமம் ததாஞ்சனா பலான் ஞாஹர்த்து காமாவை நிஷ்கிராந்தா கஹனேவரா. குழந்தையை பெற்றாள். இன்னைக்கும் திருமலை திருப்பதி மலைக்கு ரெண்டாவது யுகத்தில் அஞ்சனாத்ரின்னு பேர். முதல் யுகம் கிருத்தயுகத்துல விருஷபாத்ரின்னு பேர், ரெண்டாவது யுகத்துல அஞ்சனாத்ரின்னு பேர், மூணாவது யுகத்துல சேஷாத்ரின்னு பேர், நாலாவது யுகத்துல வெங்கடாத்ரின்னு பேர். ஏன் அஞ்சனாத்ரினால் கிருத்தயுகத்துல தான் அஞ்சனாதேவி அந்த மலையிலிருந்து தபஸ் பண்ணி குழந்தை பிறந்தார். வாயு பகவானுடைய அனுகிரகத்தால பிறந்தார். குழந்தை பெற்ற பிற்பாடு சரி நமக்கும் பசியா இருக்கு, வெளியில போய் பழங்களை எடுத்துன்னு வருவோம்னு தாய் போனாள். தாய்ப்பால் வரவில்லை. குழந்தை ரொம்ப சக்திசாலியான குழந்தை, ராம கைங்கிறதுக்காக பிறந்திருக்கிறவர். ஆகவே அப்படி சுத்து முத்தும் பார்த்தார். ஆகாசத்துல சூரியன் தெரிஞ்சார். இந்த சகப்பு பழம் ரொம்ப நன்னா இருக்கே அப்படின்னு நினைத்து கொண்டு இங்கேருந்து தாவினார். தாண்டின வேகம் கிட்டக்க போக கிட்ட போக ஒரே வெப்பம். அப்ப வாயு பகவான் பார்த்து, ஓ நம்ம குழந்தைக்கு சுகமா இருக்கட்டும்னு சில்லுன்னு காத்தடிச்சார். அவர் தானே தந்தை. சூரியனும் சின்ன குழந்தையா இருக்கார், நம்ம ரொம்ப வெப்பத்தை கொடுக்க வேண்டாங்கிறதுக்காக மந்தமா பிரகாசித்தார். நாப்யேவம் வேகவான் வாயு கருடோன மனஸ்ததா யதாயம் வாயுபுத்திரஸ்து கிரமதே அம்பரமுத்தமம் யௌவனம் பலமாசாத்திய கதம் வேகோ பவிஷ்யதி சூரியதாக பயாத் ரக்ஷந்து துஷார சயசீதலஹா சிசுரேஷ தசோஷஜ. இதோ சின்ன குழந்தைங்கிறதுனால தெரியாத வந்திருக்கான், அவனை நாம வெப்பத்துல சுட வேண்டாம் என்று சூரியனும் குறைவாக இருந்தார். அன்னைக்கு கிரகணம் பிடிக்க வேண்டிய நாள். அதனால அன்னைக்கு ராகு கிரகணம் பிடிக்கிறதுக்கு வந்தார். இந்த பிள்ளை பார்த்தவர், நான் இந்த பழத்தை சாப்பிடணுங்கிறதுக்காக பறந்துட்டு இருக்கிறச்சே வேற யாரோ ஒருத்தர் குறுக்க வந்து இந்த பழத்தை பிடிக்கிறாரே, இந்த பழத்தை விட அந்த பழம் நன்றாக இருக்கிறதே அப்படின்னு நினைத்து நான் அதை நோக்கி தாவ பார்த்தார். அவர் திகைச்சு போய், ஓ இது என்ன இந்த குழந்தை நட்டை இன்னைக்கு சிக்கினுட்டோம், எல்லாருமா போய் பிரம்மாவனிடத்துல புகார் பண்ணுவோம். பிரம்மா வந்து இந்திரன் இடத்துல புகார் பண்ணார். இந்திரன் வெள்ளை யானையில ஏறி உட்காண்டா, இவ்வளவு பெருசு வெள்ளை யானை. ஆத்தோட இந்த இடத்துக்கு வரச்சே ஹனுமார் பார்த்தவர், இந்த வெள்ளைப்பழம் எல்லாத்தோட நல்லா இருக்கு. ஏற்கனவே இருக்கிற சகப்பு பழம் சுமாரா இருந்தது, அது சூடா வேற இருக்கு, இது அப்படியே சந்திர நாட்டம் குழு குழுன்னு இருக்கு. அதனால ஐராவதத்தின் பேர்ல தாவ போனார். இனிமே விட்டு வச்சா இந்த குழந்தைய வச்சாலே ஆபத்து. கையில இருக்கிற வஜ்ராயுதத்தால ஓங்கி அடிக்க இந்த பக்கத்தாடையில பட்டுது, வீங்கித்து. அங்கேருந்து தடால்னு குழந்தை கீழே விழுந்தது. ஒரு பாறாங்கல்லுல மோதி இந்த பக்கத்தாடை வீங்கித்து. ரெண்டு பக்க தாடையும் வீங்கினதுனால ஹனுமான் அப்படிங்கிற பேர். ஹனுன்னா இந்த இடத்துக்கு பேர். இந்த இடம் வீங்கினபடியால் அவருக்கு ஹனுமான் பேர் வந்தது. பிரச்சாரம் சது சங்கிருஹ்ய பிரஜா ஸ்வந்தர்கத பிரபு ருரோத சர்வபூதானி யதா வருஷாணி வாசவஹ வாயு பிரகோபாத் பூதானி நிருஸ்வாசனானி நிருஸ்வாசனானி சர்வதா நிஸ் சந்தர்பிஹி சந்திபிஹி வித்தியமானைச்ச காட்டபூதானி ஜக்ஞிரே. குழந்தை அடிபட்டு கீழே விழுந்த உடனே தந்தை வாயு பகவானுக்கு மிக வருத்தம்.
நம்ம குழந்தைய போய் இப்படி அடிச்சுட்டாளேன்னுட்டு எடுத்து தோளில் போட்டுண்டார். விறுவிறுன்னு ஒரு குகைக்கு போனார். மூச்சை இழுத்து பிடித்து கொண்டு குகைக்குள்ள உட்கார்ந்துட்டார். அவர் பிராணாயாம பயிற்சி பண்ண போயிட்டார். நம்ம பண்ணா ஆயுள் நீடிக்கும், அவர் பிராணாயாமம் பண்ணா இருக்கிற பிராணனும் போயிடும். அவர் மூச்சு இழுத்து பிடிச்சா உலகத்திலேயே காத்தில்ல, பிராணிகள் எல்லாம் தவிக்க ஆரம்பித்து பிரம்மாவிடத்தில் போனார்கள். மூச்சை இழுத்து பிடிச்சா நமக்கு காற்று இல்லை பாருங்க. நாம பிராணாயாம பயிற்சி பண்ணுவதற்கே காற்று கடவுளான வாயு பகவான் தான் பிரதானம். அதனால ஹனுமானுடைய அனுகிரகம் இருந்ததுனால்தான் பிராணவாயு நன்றாக இருக்கும். எங்க நீங்க சித்த மருத்துவம் ஆயுர்வேதத்தில் கேட்டு பாருங்க, இப்படி நாடி பிடிச்சு பாப்பா. நாடி பிடிக்கிறச்ச எப்படி அடிக்கிறது, இங்க நன்னா இருக்கா, இங்க நன்னா இருக்கா, இங்க நன்னா இருக்கா. சில இடத்துல நாடி நன்னா பலமா இருக்கும், சில இடத்துல நாடி பலமா இருக்காது. அந்த நாடியை சரிப்படுத்தி பிராணவாயுனுடைய ஓட்டத்தை சரியா ஆக்கிட்டோம்னாலே பாதி வியாதி தீர்ந்துபடும். அது இப்போ ஓடாததான் பிராணவாயு சிக்கின்னு இருக்கு. பிருத்திவி வாயு ரெண்டு பிரிச்சு சொல்றார்கள். எந்தெந்த இடத்துல எதது இருக்குங்கிறதுக்கு பிரமாணத்தோட சாதிக்கிறார். பிராணம் ஹிருதி பிராணஹா குதே அபானஹா. ஹிருதயத்துல தான் பிராணவாயு இருக்கும், மேல் நோக்கி போயிட்டே இருக்கும். இதுதான் முக்கிய வாயு. பிராணவாயுங்கிறது தான் உயிர் மூச்சு. பிராணவாயு ஹிருதயத்துல இருக்கும். உடம்பை பிரிச்சு நடுங்க, இங்கேருந்து இங்கே, இதுக்கு மேலே, இது ரெண்டு மூக்குக்கு மேலே, இங்கேருந்து இங்கே, நாபிலேருந்து இங்கே, நாபிக்கு கீழே, இப்படி நாலு பகுதியாக பிரிச்சுட்டோம்னா தான் பிராணாயாமமே புரியும். உங்களுக்கு யார் பிராணாயாமம் சொல்லி கொடுத்தாலும் மூச்சோட நம்ம மனசு இருக்கணும். எதையோ நினைத்து கொண்டு பிராணாயாமம் பண்ணால் அது பலிக்காது. இழுக்கரிச்சேவும் அதோட மனசோட போகணும், அதோட மனசோட அந்த பிராணனை வெளியில் விடணும். எவ்வளவு நேரம் இழுக்கிறேன், எவ்வளவு நேரம் விடறேன்னு எனக்கு தெரியணும். அது தெரியறதுக்கு இழுக்கிறோம்னா மூச்சை உள்ள நன்னா இழுத்தோம்னா வயிறு பெருசாயிடுமா? மூச்சை முழுக்க விட்டுட்டோம்னா வயிறு இழைச்சிப்படுமா? கையை வச்சு எவ்வளவு தூரம் வயிறு பெருக்கிறது, எவ்வளவு இழைக்கிறதுன்னு பார்க்கணும். பார்த்தா தான் நம்ம மூச்சு பயிற்சி பண்ணுறோங்கிறதே தெரியும். இது எவ்வளவு தூரம் பார்க்கணும்னால், ஒருத்தருக்கு ரொம்ப கடைசி காலத்து மூச்சு இழுக்கிறதுன்னு விடுங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயம் அவர் மூச்சு விடுறாராங்கிறத எவ்வளவு துல்லியமாக பார்ப்போம். நம்மளே கூட மூச்சு விட முடியறதான்னு எப்போ பார்ப்போம். நடுவில் நோய் தொற்று வந்திருக்கிறச்சே அதுக்கு ஒரு கருவியை வச்சு தொண்ணூத்தாறா தொண்ணூத்தேழா தொண்ணூத்தெட்டா தொண்ணூத்தொன்பதா பார்த்தாரு. எப்போவான்னு பார்த்துருக்கீங்களா? இங்கே இருக்கிறவா பல பேருக்கு அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு, இதெல்லாம் என்னதுன்னே தெரியாது சுவாமி. திடீர்னு ஏதோ தொண்ணூத்தெட்டுங்கிறா, ஏதோ எழுபத்தி ரெண்டுன்னு ஒன்று பாட புத்தகத்தில் படிச்சிருக்கோம், அதுக்கு மேலே இதை படித்ததே இல்லையனால் அந்த வாயு அந்த வாயு தான் உயிர் மூச்சு. அது கொஞ்சம் இறங்கி தின்னால் எங்கேயும் இல்லை, எங்கேயும் இல்லை, வாயு இல்லை, வாயு இல்லை. தில்லியில் ஓஹோன்னு சத்தம் போடுறான், எங்கெங்கிறதோட வண்டியில் போகிறது, ரயில் வண்டியில் போகிறது, போகிறது இங்கே உள்ளதான் இருக்குது.
எல்லாமே இங்க உள்ள இருக்கு, காற்று முழுக்க இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு. ஆனா எனக்குள்ள அது குறைஞ்சு போச்சுங்கிற முன்னால் அதை நம்ம தொடர்ந்து துல்லியமா பார்க்காதது தான் காரணம். அதை பார்க்காம எதையோ யோசிச்சுட்டு எதையோ யோசிச்சிருந்தோம்னால் மாருதி ஆஞ்சநேயரை பாருங்கோ, அவர் தந்தை வாயு பகவானை நினைங்கோ, பஞ்ச பிராணனை அடக்கக்கூடிய பிராணவாயு எப்படின்னு பார்த்தாலே வியாதி வராது, தைரியம் வரும், பயம் வராது. பிராணன் கெட்டியா இருக்க இருக்கத்தான் பயம் ஓடும். அந்த வாயு ஒழுங்கா இருக்கு. ஒரு அடிபடுறது, வைத்தியரை போய் கேட்டோம், உடனே என்ன சொல்லுவார்? உயிருக்கு ஆபத்தில்லை, இதுதான் முதல் பதில் சொல்லுவார். நம்ம உடனே திரும்பி வந்துடுவோம் வீட்டு. உயிருக்கு ஒன்றும் இல்லையா, போனா போறதுன்னு வந்துடுவோம். கைகாலே படுத்து படுத்துட்டு இருக்கார், உயிருக்கு அவ்வளவுதான். அது இருந்ததுன்னா எல்லாம் இருக்கும்னு அர்த்தம். அது குறைஞ்சதுன்னா ஆபத்து தொடக்கம்னு அர்த்தம். ராமன் ராவணன் லக்ஷ்மணன் எல்லாரும் சண்டை போட்டுருக்கா. பிரம்மாஸ்திரத்தை விட்டுட்டான். அஸ்திரத்தில் அடிபட்டு ராமன் லக்ஷ்மணன் ரெண்டு பேரும் அடிபட்டு விழுந்துட்டா. அதுல தப்பிச்சவா இவர்கள் மட்டும்தான். விபீஷணன் ராட்சசன், அதனால அவன் அது ஒன்றும் பண்ணல. ஜாம்பவான் பிரம்மாவனுடைய நேர் புத்திரர், அதனால அவரை ஒன்றும் பண்ணல. இவா ரெண்டு பேரும் எழுந்துட்டா. எழுந்து ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறா. அப்ப ஜாம்பவான் கேட்ட முதல் கேள்வி, விபீஷணா ஹனுமார் உயிரோடு இருக்கிறாரான்னார். விபீஷணனுக்கு ரொம்ப ஆச்சரியம். உங்க நாட்டுல ராஜா உயிரோடு இருக்காரான்னு கேட்க மாட்டீங்களா? சுக்ரீவனை கேட்கல, ராமனை கேட்கல, ஹனுமாரை கேட்கிறீர். அவர் இருந்தா தான் அவர்கள் இருப்பா, இவர் இல்லைன்னா அவர்களுக்கும் உயிர் இருக்காது. ஏன்னு கேட்க பிராணவாயு இல்லையா? பிராண முக்கிய பிராண தேவதையா இவர் இருந்தால்தான் அடுத்தவன் வாழ முடியும். ராமனாகவே இருந்தாலும் மூச்சு விடணும். அதனாலதான் ஹனுமார் சீதையை ரட்சித்தார், ராமனை ரட்சித்தார்னு அர்த்தம் இல்லை. நம்மை அனைத்தும் பிராணவாயு தான் ரட்சிக்கும்னு அர்த்தம். அது எந்தெந்த இடத்துல இருக்கு? ஹிருதி பிராணஹா, ஹிருதயத்துல பிராணவாயு இருக்கு. குதே அபானஹா, ஆசன வாயில அபான வாயு இருக்கு. ஆசன வாயிலேருந்து அபான வாயு கீழ் நோக்கி போகும். ஹிருதயத்திலேருந்து பிராணவாயு மேல் நோக்கி போகும். ஹிருதி பிராணஹா குதே அபானஹா சமானோ நாபிமண்டலே. நாபிமண்டலம்ங்கிறது நம்முடைய கொப்புள். நா நாபி நாபிமண்டலத்துல சமான வாயு இருக்கும். சமானோ நாபிமண்டலே. உதானஹா கண்டதேசஸ்தா, உதானம்ங்கிற வாயு கழுத்துல இருக்கும். அதே வியான வாயு சர்வாவயவா, தலையிலேருந்து கால் வரைக்கும் வியான வாயு எல்லா இடத்துலையும் இருக்கும். ரத்தத்தை எடுத்துன்னு போறது, சாப்பிட்ட பொருளை ஜீரணிச்சு உள்ள எடுத்துன்னு போறதுக்கு, அழுக்க போக்குறதுக்காக ஜாட்டராக்னின்னு ஒரு நெருப்பு நம்ம வயத்துக்குள்ள இருக்கு. இதை மட்டும் நன்னா தெரிஞ்சுங்க. கண்ணன் ஏன் இதை கர்மயோகத்துல சேர்க்கிறார்? நம்ம கும்பகம் பூரகம் ரேச்சகத்துக்கும் நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கும் எவ்வளவு சம்பந்தம்னு இதை பார்த்தா தெரிஞ்சுக்கும். இந்த இடத்துல ஜாட்டராக்னின்னு இருக்கு. அந்த அக்னிக்கு கீழே, அந்த நெருப்புக்கு கீழே தான் உடம்புல சேர்ற எல்லா அழுக்குகளும் சேரும். கீழ் நோக்கித்தானே அழுக்கு போகிறது. உடம்புனுடைய எல்லா அழுக்கும் நாபி மண்டலத்துக்கு கீழே இருக்கு. வயற்றிலே அக்னி இருக்கு, ஜாட்டராக்னின்னு அதுக்கு பேரு. அந்த அக்னியினுடைய ஜுவாலை எப்பவும் மேல் நோக்கியே எரியும்.
இப்படி ஜுவாலை எரிஞ்சுண்டு அதுக்கு கீழே அழுக்கு இருந்ததுனால் அந்த ஜுவாலையை வச்சுன்னு எப்படி அழுக்க போக்குறது? நெருப்பை போட்டு வாட்டினா அழுப்பு போகும். ஆனால் அந்த நெருப்பை தலைகீழ திருப்பணும் இல்லையா? திருப்பினா ஜுவாலை கீழ் நோக்கி எரியும். கீழ் நோக்கி எரிஞ்சதுன்னா அழுக்க போக்கி விடலாம். இதுதான் பிராணாயாமத்தினுடைய கருத்து. அந்த ஜுவாலையை கீழ் நோக்கி எரிக்கிறதுக்கு என்ன பண்ணோம்னால், ஹிருதயத்திலேருந்து பிராணவாயு மேல் நோக்கி போயின்னு இருக்கா, அதை தடுத்து இழுக்கணும் உள்மூச்சு. உள்மூச்சு இழுச்சா இப்படித்தானே வாயு போகும். இப்படி வாயு போகும்போது இங்கிருந்து மேல் நோக்கி எரிந்து கொண்டிருக்கிற நெருப்பை கீழ் நோக்கி திரும்ப தலைகீழ எரிய வைக்கும். இதுதான் முதல் தேவை. பூரகம்னா உள்மூச்சு இழுக்கிறது. மூச்சு அத்தனை முழுக்க உள்ள இழுக்கிறச்சே, ஆமா உள்ள இருக்கிற ஜாட்டராக்னி மேல் நோக்கி எரிஞ்சுட்டு இருக்கிறது கீழ் நோக்கி எரியறதுங்கிற புத்தி இருக்கணும். இப்படின்னு இழுத்தா ஒரு பிரயோஜனம் இல்லை. மூச்சை நன்னா உள்ள இழுத்து, ஆமா இப்ப இழுத்த மூச்சு முழுக்க என்ன ரொம்ப இருக்கு, அதெல்லாம் கீழ் நோக்கி மாத்தி விட்டது. அந்த நெருப்பு இப்ப கீழ் நோக்கி எரியிறது. அடுத்தது கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். அந்த நெருப்பு வாட்டி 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 அழுக்கெல்லாத்தையும் போக்கணும் இல்லையா? அதுக்கு தான் கும்பகம்னு பேர். நடுவில் நிறுத்துறேனே, கும்பகம்ன்றதை நிறுத்தி நெருப்பு தலைகீழ எரிஞ்சு அதெல்லாத்தையும் போக்கிடும். போக்கிட்டா இப்போ அதை உடைச்சாச்சு, அழுக்கெல்லாம் உடைச்சாச்சு, அழுக்கு வெளியில போகணுமே, அதற்கு தான் ரேச்சகம்ங்கிறது. காற்றை வெளியில விடுறேன் பாருங்க, அப்ப எதிர்மறை காற்றா போய் மறுபடியும் நெருப்பு மேல் நோக்கி வந்துடும். கீழ் நோக்கி காற்று போய் அபான வாயுவின் மூலம் அழுக்கத்தனி வெளியேறிடும். இந்த மூணையும் பண்றதை தான் மூணு யோகமா சொல்றார் கண்ணன். பிராணாயாமங்கிறது விளையாட்டு இல்லை. கார்த்தால ஒரு பத்து பிராணாயாமம், மத்தியானம் ஒரு பத்து பிராணாயாமம், இரவு ஒரு பத்து, இரவுன்னா மாலை, மாலை பொழுது ஒரு பத்து பிராணாயாமம். இதை நிதானமா யோசிச்சு ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம், யாரும் பண்ணக்கூடியது. அப்படி பண்ணும்போது இந்த பிராணவாயுவே புத்திரனாக பெற்றார் அஞ்சனையே, அஞ்சனா மைந்தனான ஹனுமானே, அவர் எனக்கு அந்த சக்தி அத்தனையும் கொடுக்கணும். அவர் தான் சஞ்சீவி மலையை தூக்கின்னு வந்தார். நிமிஷத்துல நாகாஸ்திரத்திலிருந்து எல்லாரையும் ரட்சித்து விட்டார். அவர் உயிரோடு இருந்தா எல்லாரும் உயிரோடு இருப்பாங்கிறா. ஒரு ஆரோத்தர் அப்படி கடைசி மூச்சு இழுத்துட்டு இருக்கிறச்சே திரியை கொண்டு போய் மூக்கு முன்னாடி வைப்பா. அவர் மூச்சு விட்டுட்டு இருக்காரான்னு எப்படி தெரியும்? திரிய மூக்கு முன்னாடி வச்சு அதை ஆடித்துன்னா சரி சுவாமி இருக்காருன்னு அர்த்தம். அதை ஆடலைன்னா புறப்பட்டு போயிட்டார்னு அர்த்தம். மர சரணமாகும் தனதால் அடைந்தார்க்கெல்லாம் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் ஆழ்வார் திருக்கண்ணபுரம் பாசுரத்தில் பாடினார். சபரி பெருமாள்னு கேள்விப்பட்டிருப்பீர். பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரத்துல திருக்கண்ணபுரம், மயிலாடுதுறை திருவாரூர் பக்கத்துல இருக்கிற திருக்கண்ணபுரம், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்க, திருக்கண்ணபுரம், கண்ணன் கபிஸ்தலம் திருக்கோவலூர், நஞ்சும் கிருஷ்ண கஷேத்திரம். அதுல திருக்கண்ணபுரம் ரொம்ப ஆச்சரியமான பெரிய புஷ்கரணி. பெருமாளும் சௌரி பெருமாள் அவரை பத்தி பாடுறார். மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான். மரணமானா வைகுந்தம் கொடுப்பார். ஆச்சா இல்லையானா தெரியணுமே, பிராணவாயு இருக்கா இல்லையான்னுட்டு. அதுக்கு அந்த திரியத்தான் வச்சு பார்ப்போம். அந்த வாயு ஐந்து பிராணன்கள், அதுல மூணா பிரிச்சுட்டார் கண்ணன். உள்ள இழுக்கிறது ஒண்ணு, அதுவும் யோகம், கர்ம யோகம். உள்ள நிறுத்துறது ஒண்ணு, வெளியில விடுறது ஒண்ணு. இதனாலே நமக்கு இருக்கக்கூடிய ரத்த கொதிப்பை குறைச்சிக்கலாம். குறைச்சலா இருக்கிற வேணா கூட்டிக்கலாம்.
ஒன்று மட்டும் சொல்லுவார்கள், ஆருக்கு ஹிருதய நோய் இருக்கிறதோ நடுவில் இருக்கிற கும்பகம் மட்டும் வேண்டான்னுவா. இழுக்கலாம், வெளியில விடலாம். அதிகப்படியா உங்களுக்கு ரத்த கொதிப்பு இருக்குன்னால் இழுக்கிறது நாலு எண்ணிக்கை, விடுறது எண்ணி எண்ணிக்கை எட்டு. இது மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ரத்தம் மாற்றி எதாவது பண்ணிடாதீங்க, உங்கள் வாத்தியாரை கேண்டு செஞ்சுங்க. யா யாருக்கு ரத்த கொதிப்பு கூட இருக்கோ அவர்கள் இழுக்கிறச்சே நாலு எண்ணிக்கை இழுத்தா போதும். ஆனால் அந்த இழுத்த காத்தையே எட்டு எண்ணிக்கை வரைக்கும் வெளியில விடணும். அப்படின்னா இழுத்தது மெதுவாக வெளியில போகணும்னு அர்த்தம். இதே நம்ம குறைச்சலா இருக்கு, எப்போ பார்த்தாலும் தொண்ணூறுங்கீழ அறுபது தான் இருக்கு சுவாமி, ஓடவே இல்லை, ரொம்ப சோர்வா இருக்கு, தினப்படி ஊறுகாவையும் அப்பளாவும் சாப்பிடுங்கிறா. இப்படியே சாப்பிட்டா நான் ரத்த கொதிப்பு கூட்டிக்க முடியும்? பல பெண்களுக்கு வேலை பார்த்துட்டே இருப்பான், ஆனால் குறைச்சலா இருக்கும். கூடாது. குறைக்கிறதுக்கு மருந்து இருக்கே தவிர கூட்டுறதுக்கு வழியே கிடையாது. மருந்து சாப்பிட்டு கூப்பிட முடியாது. அது ஏதோ பண்ணி பண்ணி தான் உப்பை சாப்பிட்டோமா அத்தை சாப்பிட்டோமா தான் கூட்டணும். ஆனால் கூட்டுறதுக்கு பிராணாயாமத்தில் வழி இருக்கு. இழுக்கும் போது எட்டு இழுத்து, உள்ளே இழுக்கத்தே எட்டு எண்ணிக்கை, வெளியில விடச்சே நாலு எண்ணிக்கைனால் ரத்த கொதிப்பு கூடிடும். அதனால கூடுறதுக்கு இப்படி பண்ணணும், குறையறதுக்கு தலைகீழ பண்ணணும். யாருக்கான நோய் இருந்ததுனால் நடுவில் இருக்கிற கும்பகம் வேண்டான்வா, இல்லைன்னா தலைகீழ் கும்பகம் பண்ணுவா. அப்படின்னால் மூச்சை இழுத்து உள்ள எத்தனை நேரமா உள்ள நிறுத்தி வெளியில விடுறது தானே மூணு சொன்னேன், வேண்டாம். வெளியில விட்டுட்டு வெளியில விட்ட மூச்சை வெளியிலே நிறுத்தலாமே. உள்ள இழுத்த மூச்சை உள்ள நிறுத்துறது கும்பகம். ஆனா வெளியில மூச்சை விட்டுட்டு அங்க ஸ்தாயியா அங்க நிறுத்தி விட்டு அப்புறம் திரும்ப இழுக்கலாம். அது ஹிருதய நோய் இருந்தா கூட ஆபத்து இருக்காது. இதை போல சிலது எல்லாத்தையும் நிறைய வியாக்கியாத்தாக்கள்லாம் எதனால பிராணாயாமத்தை போய் கண்ணன் கர்மயோகத்துல சேர்த்திருக்கார் அப்படின்னு சொல்ல வந்தது அதுக்கு தான். பதிமூணு விதமான கர்மயோகம்னு சொல்லச்சே தெய்வத்தை எழுந்துருளை பண்ணிட்டு பூஜை பண்றதை சொல்றார், புலனடக்கம் சொல்றார், இந்திரியங்களை மனசுல கொண்டு போய் சேர்க்கிறத சொல்றார். இதெல்லாம் சொல்லிட்டு வர்ற வரிசையில போய் பிராணாயாமத்துல பூரகம் ரேச்சகம் கும்பகம்னு சேர்க்கணும்னால் அவன் ஏதோ அதுல இருக்கு போல் இருக்கு, அது நம்மளை நல்லா கட்டுப்படுத்தி கொண்டு விடுறது. பிராணன் ஒழுங்கா இருந்தா வலுவா இருந்ததுன்னா எல்லா நன்மையும் நடக்கும். அந்த கேள்வியைத்தான் ஜாம்பவான் விபீஷணன் பேசிக்கொள்கிறார்கள். ஹனுமான் இருக்கிறாரா பாரு, இருந்தா உலகமே வாழ போறது, ராமனே வாழ்வார்னு அர்த்தம். அழகான ஸ்லோகங்கள். ஐந்திலே ஒன்று பெற்றவனான் அவர். நபலே வித்யதே துல்லியா நகதௌ ந மதௌ பரஹ நவேத்தாகி பலம் சர்வம் பலி சன் அரிமர்தனஹா. இப்படி சின்ன குழந்தை பிறந்தது, பிறந்தது ஆகாசத்தை நோக்கி தாவினார். கடைசியில இந்திரனால் அடிபட்டு ஹனுமான்கிற பேர் பெற்றார். பிரம்மாவே தன்னுடைய அன்னவாகனத்துல வந்து எல்லா தெய்வங்களையும் கூப்பிட்டு, இல்லை இல்லை இந்த பிள்ளை ரொம்ப உயர்ந்த பிள்ளை, நாளைக்கு ராம கைங்கரியத்துக்காக நமக்காக இவர் தான் எல்லாம் ஈடுபட போகிறார், என்னென்ன வரம் உண்டோ நீங்கள்லாம் கொடுங்கோன்னார்.